இனிய காலை வணக்கம். இன்றைக்கி அமாவாசை, அற்புதமான நாளுங்க. உங்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் இந்த குருஜி மூலியமாக நான் உங்களுக்காக பண்ணுவேன். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்றே ஒன்று தான். ஒன்றும் இல்லைங்க, நான் நினைக்கிறத நீங்கள் நினைக்கணும், நீங்கள் நினைக்கிறத நான் செய்யணும். அது போதுங்க. அப்புறம் பாருங்கள் இந்த மக்களுடைய வளர்ச்சியும் அதனால் எனக்கு கிடைத்த பாக்கியமும். நீங்கள் ஒருவராக இருந்தால் வாங்க, இப்போவே அந்த மந்திரங்களை சொல்லலாம். ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் க்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் கம் வஜ்ரகோஷம் வராகிஷி படவட்டம்மன் தேவியை நித்திக்கா தினம் தினம் பணம் பணம் வசி வசி வசமானாய நமக. ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். இச்சாசக்தி கிரியாசக்தி ஞானசக்தி. ஓம் மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் அருளாலும் அண்ணாமலையாரின் அருளாலும் இருக்கின்ற அத்தனை தேவதைகளின் யட்சினி தேவதைகளின் அருளாலும் இன்னைக்கு நம்ம இந்த பூஜையை ஆரம்பிக்கிறோம். உங்களுக்காக நான் தொடர்ந்து பூஜை பண்ணுவேன். முடிஞ்சதுன்னா நீங்களும் அது கலந்து கொள்ளுங்கள். ஹரி ஓம் சாய்ராம். ஓம் சக்தி. சாமியே சரணம் ஐயப்பா.